வணக்கம். இந்த காணொலியை ரெண்டு நாளைக்கு முடிய போட்டுக்கணும். இரண்டு நாட்கள் தொலைக்காட்சி விவாதங்கள், அப்புறம் புத்தக கண்காட்சி, அதுக்கு போகிறது, இது தொடர்பான பணிகள் இருந்தால தாமதமாயிடுச்சு. இருந்த போதிலும் இந்த காணொலியை தவிர்க்கவே கூடாதுங்கிறதுனால இந்த காணொலியை பேசுகிறேன். எதை பற்றி பேச போகிறேன்னு எல்லாருக்கும் தெரியும். பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஈவேரா, ஈவேரா மீதான கடும் விமர்சனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடிப்படையில் ஒன்றே ஒன்று தான். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம் தமிழ் தேசிய இனம். இந்த இனத்தோட அறிவுலக வரலாறு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே உலகுக்கு வந்து பொதுமறை தந்தவன் வள்ளுவ பெரும்பாட்டன். இன்னைக்கு வந்து ஒரு அறுபது ஆண்டுக்கு முன்னாடி, எண்பது ஆண்டுக்கு முன்னாடி, இல்லை போன தலைமுறையில வாழ்றவங்களை வந்து பூமரங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிற்போக்கு தங்களோட இருக்காரு, அடிப்படைவாத கருத்துக்களோடு இருக்காரு, பழமைவாதத்தோடு சிந்திக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் சமத்துவத்தை பாடினான். தெய்வத்தான் ஆகாதறிந்து முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னா, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னா. மானத்தை பத்தி, வீரத்தை பத்தி, கொடையை பத்தி, பிறன்மனை நோக்கா பேராண்மை அப்படின்னு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே உலகத்திற்கு ஒழுக்கத்தை, வீரத்தை, மானத்தை, கொடையை, விருந்தோம்பலை எல்லாவற்றையும் போதித்த ஒரு இனத்தின் மக்கள் நாம். உலகத்துல பல இனங்கள் வந்து நாடோடிகளாக உலவி திரிந்த காலகட்டத்துல தமிழர்கள் வந்து தங்கள் வாழ்வியல் நிலங்களை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகையாக பிரித்து பகுத்து வாழ்ந்து வந்தாங்க. அதே போல வந்து உலகத்துல பல இனங்கள் வந்து காட்டுமிராண்டியா திரிந்த காலத்துல நம்மின மக்கள் வந்து வாழ்வை அகவாழ்வு புறவாழ்வு என்று பகுத்து அதுக்கு இலக்கணமாக அறத்தை வைத்து அப்படி வாழ்ந்தாங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது பல மொழிகள் வந்து மொழி சிதைவுக்கு ஆட்படுது. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு ஆண்டுக்கு முன்பே தமிழ்ல வந்து இலக்கண இலக்கிய நூல் தொல்காப்பியம் இருக்கு. பிற மொழியோட வரவை கட்டுப்படுத்துவதற்கான இலக்கண இலக்கிய நூல். இப்படி மேன்மை பொருந்திய பல சிறப்புகளை பொருந்திய இந்த இனத்தோட வரலாறு, அறிவுலக வரலாறு ஒட்டு மொத்தமா சுருக்கி அறுபது ஆண்டுல சுருக்கி இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறுனாலே பெரியாருக்கு பின்புதான் தமிழனுக்கு வந்து பெரியார் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. இல்லைன்னா தமிழை காட்டு மிராண்டியா தெரிஞ்சிருப்பான். தமிழனை வந்து மனுஷனாக்குனதே பெரியார் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுக்கு அவனுக்கு எந்த அறிவும் இல்லை, அவனுக்கு நாகரிகம் இல்லை, கலை இல்லை, இலக்கியம் இல்லை, பண்பாடு இல்லை, எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்தது பெரியார் தான். அவர் இல்லைன்னா நீங்க சட்டை போட்டிருக்க முடியுமா? நீங்க படிச்சிருக்க முடியுமா? நீங்க உட்கார்ந்து பேச முடியுமா? இப்படி மிகைப்படுத்தப்பட்டு எல்லாமே பெரியார்ல இருந்து தான் தொடக்கம், எல்லாமே பெரியாருக்குள்ள தான் அடக்கம் அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை வந்து கட்டுறாங்க. அந்த இடத்துல இனமான தமிழர்களுக்கு இயல்பான ஒரு கோபம், ஒரு அறச்சீற்றம், ஒரு உள்ள கொந்தளிப்பு பிறக்குது. அந்த கோபம் தான் இந்த கோபம்.
நாம கடந்து கடந்து போனோம், விமர்சிக்க வேண்டாம் விமர்சிக்க வேண்டாம், கடந்து கடந்து போனோம், விமர்சிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம், முரண்பாடுகளை எடுத்து அடுக்கிறோம். இதுல தமிழ்நாட்டோட வரலாற்று வழித்தடத்துல பெரியாரும் பங்களிப்பு செஞ்சாரு, பெரியாரும் போராடினாரு, பெரியாரும் களத்துல நின்னாரு, பெரியாரும் ஒரு பாத்திரம் வகிச்சாரு அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா பெரியார் தான் எல்லாமே பண்ணாருங்கிறப்ப நமக்கு பிரச்சனை. எல்லாமே பெரியார் தாங்க, அவர் இல்லாம எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிறதான் பிரச்சனை. இது வந்து மிகையான கற்பனைவாதம், போலியான கட்டுக்கதை, பிம்ப கட்டுமானம். இந்த கட்டுமானத்தை, பிம்ப கட்டுமானத்தை உடைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இப்ப பேசுறோம். அடிப்படையில் ஐயா ஈவேராவை பத்தி சொல்லணும்னா, அவர் முரண்பாடுகளின் மூட்டை, அவர் முரண்பாடுகளின் மூட்டை, எல்லாத்துலயும் முரண்பாடு தான். அதாவது மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாது அப்படின்னு மாமேதை மார்க்ஸ் போதிக்கிறார். மாறலாம், நிலைப்பாடுகளை மாறலாம், கோட்பாடுகள் கூட மாறலாம். ஆனா மாற்றம் எப்படி இருக்கணும்னா பரிணாம வளர்ச்சியா இருக்கணும். சிந்தனை முதிர்ச்சி அடிப்படையில, களப்பணிகளில் ஏற்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில ஒரு தொடர்ச்சியான இதுல வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியாக ஒரு மாற்றம் ஏற்படலாம். நாம் அன்னைக்கு இப்படி எடுத்துட்டோம், இதுதான் சரியானது போல இருக்கு அப்படின்னு ஒரு சிந்தனை முதிர்ச்சியோட வெளிப்பாடா நிகழலாம். ஆனா பெரியார்கிட்ட ஏற்பட்ட மாற்றங்கள், அரசியல் நிலைப்பாடுகள் எல்லாமே அப்படி வந்து சிந்தனை முதிர்ச்சியில ஏற்பட்டதில்லை. மாறாக தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படையில் தான் அவர் நிலைப்பாடே எடுத்தார். ஒரு தத்துவத்தை வச்சு, இந்த தத்துவத்தை அடிப்படையை வச்சு அடிப்படையா வச்சு அளவுகோலை வச்சு அவர் நிலைப்பாடு எடுக்கல. தன்முனைப்பு, முழுக்க முழுக்க தன்முனைப்பு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா முப்பதுகள்ல வந்து மொழி போராட்டம் நடக்குது. அதுல தாளமுத்து நடராசன் மொழிப்போர் ஈகிகள். அந்த தாளமுத்தும் நடராசன் கூட பெரியாரியவாதிகள் தான், மாற்று கருத்து இல்லை, ஒருபோதும் அதை மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த மொழி போராட்டத்துல பெரியாரும் பங்கு கொண்டார், தொடங்க நாட்டுல பங்கு கொண்டார். ஆனா அறுபதுல நடந்த மொழி போராட்டத்துல பெரியார் பங்கேற்கல. ஏன் முப்பதுல கலந்துகிட்டாரு, அறுபதுல பங்கேற்கல? முப்பதுல வந்து காங்கிரஸை வீழ்த்துவதற்கு அந்த மொழி போராட்டத்தை ஆயுதமாக பெரியார் பயன்படுத்த நினைத்தார். அறுபதுகள்ல பெரியாரே காங்கிரஸ் பக்கம் வந்துட்டார். அதனால அன்னைக்கு திமுக எதிர்ப்பதற்கு மொழி போராட்டத்தை கொச்சைப்படுத்தினார். இந்த காளிகளை சுட்டு கொள்ளாம விட்டு வச்சிருக்கீங்க, போலீஸ் கையில் எதுக்கு துப்பாக்கி, முத்தம் கொடுக்கவா அப்படிலாம் கேட்டார். காளிகள் அந்த மொழிப்போர் கள வீரர்களை பயன்படுத்தின வார்த்தை காளி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த அந்த மொழி போராட்டத்துல. அதே போல வந்து அவர் சொல்றாரு, நான் முப்பதுகள்ல வந்து இந்தி திணிப்பை எதிர்த்ததுக்கு காரணம் வந்து tamil வேணுங்கிறதுக்காக இல்லை, மாறாக அந்த இடத்துல ஆங்கிலம் வரணுங்கிறதுக்காக தான் அப்படிங்கிறது. எனக்கு எந்த பற்றும் இல்லைங்கிறது. எனக்கு வந்து நாட்டபிமானம் இல்லை, தேச அபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லை. எனக்கு இருந்த ஒரே அபிமானம், இருக்கக்கூடிய ஒரே அபிமானம் மனிதாபிமானம்னார். மனிதாபிமானம் இருந்தா மொழி போராட்டத்துல பங்கேற்ற மாணவர்களை, இளைஞர்களை ஏன் சுடாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டுப்பாராங்கிற அடிப்படை கேள்வி எழுது.
அதே போல கீழ்வெண்மணியில தவறான நிலைப்பாடை மனிதாபிமானம் இருந்தா எடுத்திருப்பாராங்க கேள்வி எழுது. இவங்க என்ன சொல்லுவாங்க, பெரியார் வந்து எப்போதும் ஆதிக்கத்துக்கு எதிர் திசையெல்லாம் நிற்பாரு. அப்படியா? அப்ப ஆதிக்கத்துக்கு எதிர் திசையெல்லாம் நிற்பாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து ஆளும் வர்க்கம் அன்னைக்கு இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக அன்னைக்கு போராடிய போது, மொழியை திணித்து ஆதிக்கம் செய்த போது, போராடிய மாணவர்களை இளைஞர்களை சுட்டு கொன்ன போது அன்னைக்கு ஆதிக்கத்தின் பக்கம் ஈவெரா இல்ல வந்து அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம்னாரா? ஆதிக்கத்தின் பக்கம் தான் நின்னாரு. அதே போல வந்து தன் வாழ்நாள் முழுமைக்கும் சாதி ஒழிப்புக்காக பெரியார் பாடுபட்டதாக சொல்லப்படுது. பங்களிப்பு செஞ்சிருக்காரு, நம்ம மாற்று கருத்து இல்லை. அப்படி சாதி ஒழிப்பு தான் முதன்மை குறிக்கோள்னா, முதன்மையான பார்வைனா, கீழ்வெண்மணி படுகொலை திமுகவோட ஆட்சி காலத்துல அறுபதுகளோட இறுதியில் நடக்குது. அந்த கீழ்வெண்மணி படுகொலையும் போது பாதிக்கப்பட்ட எரித்து கொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதியை பேசினாரா, இல்ல வந்து அன்னைக்கு யார் வந்து எரிச்சு கொன்னாங்களோ அவங்க பக்கம்னாரா? என்ன வரலாறு? கீழ்வெண்மணி படுகொலையும் போது ஐயா பெரியாருக்கு வந்து ஐயா ஈவேராவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, நோய்வாய்ப்பட்டு இருந்தாருங்கிறாங்க. அன்னைக்கு கொடுத்த அறிக்கை அதனாலதான் மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ கதை சொல் சொல்றாங்க. சரி, அப்படியே வச்சுக்கோமே. அந்த கீழ்வெண்மணி படுகொலை நடந்தது டிசம்பர் மாசம். அது முடிஞ்ச அடுத்த ஆண்டு ஜனவரி மாசம் அந்த கீழ்வெண்மணி இருக்கக்கூடிய அந்த நாகை பகுதியில வந்து அருகாமையில செம்பனார் கோயிலுங்கிற இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் ஜனவரி மாசம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல பங்கேற்று பேசக்கூடிய ஈவேரா அவர்கள் வந்து கம்யூனிஸ்டுகள் கழகம் பண்ணி நாற்பத்தி ரெண்டு பேரை வந்து சாக விட்டுட்டாங்க, சாகடிச்சுட்டாங்க அப்படின்னு பேசுறாரு. கம்யூனிஸ்டுகள் வந்து அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடினாங்க. இன்னும் சொல்ல போனா எரித்து கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நாலு பேர்ல பலர் வந்து கம்யூனிஸ்டுகள் தான். அன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் தான் சாதிக்கு எதிராக போராடினாங்க, பண்ணை ஆதிக்கத்துக்கு எதிராக போராடினாங்க. மக்கள் பக்கம்ன்றது கம்யூனிஸ்டுகள் தான், மாற்றுக்கிடத்து இல்லை. ஆனா அவங்களை எரிச்சு கொண்டது கோபாலகிருஷ்ண நாயுடு உள்ளடங்கிய பண்ணையார்கள். குறிப்பா சொல்லணும்னா பண்ணையார்களோட நெல் உற்பத்தியாளர் நெல் உற்பத்தியாளர் சங்கம், பண்ணையார்களோட நெல் உற்பத்தியாளர் சங்கம். அப்ப யாரை தடைப்பட சொல்லிருக்கணும்? இந்த மக்கள் எரித்து கொலை செய்யப்பட காரணமாக அமைந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை தான் தடை பண்ண சொல்லிருக்கணும். ஆனா அதை சொல்லாம மக்களுக்காக பாடுபட்ட சாதி ஒழிப்புக்காக அன்னைக்கு களத்துல என்ன கம்யூனிஸ்டுகள் தடை பண்ணுங்கிற. அப்ப பெரியாரோட சாதி ஒழிப்பு இந்த இடத்துல பழிச்சிருதா? அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, கோபாலகிருஷ்ண நாயுடு அந்த படுகொலைக்கு பிறகு பெரியாரை சந்திக்க முற்பட்டாரு, பெரியார் மறுத்துட்டாரு அப்படின்னு. இந்த படுகொலைக்கு முன்பே இந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவுக்கும் திராவிட கழகத்துக்கும் உறவு வந்திருக்கு. பாலக்குறிச்சிங்கிற ஒரு பகுதியில வந்து இதே ஈவேராவும் கோபாலகிருஷ்ண நாயுடுவும் ஒரே மேடையில சங்கமிக்கிறாங்க. அதே போல கீழ்வெண்மணியோட தலைவர் கோ ராமசாமின்னு ஒருத்தர், அவரோட பிள்ளையோட மகனோட திருமணங்கிறது இந்த கோபாலகிருஷ்ண நாயுடு தலைமையில நடக்குது. நீங்க சாதி ஒழிப்புக்காக போராடுற இயக்கம் திராவிட கழகம், சாதியை ஒருபோதும் ஏற்க மாட்டீங்க. சாதிய பேருக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ண நாயுடு தலைமையில அன்னைக்கு திகாவோட வெண்மணி தலைவர் திருமணத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? அப்ப அங்க பள்ளிச்சிருது.
திருக்குறளை கொண்டாடிதாங்கிறாங்க. முதல்ல பரிமேலழகர் பரிமேலழகர் உரையை படிச்சுட்டு திருக்குறளை தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது காலகட்டத்துல திருக்குறள் மாநாடு போட்டாங்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பதுலாம் திமுக பிறகுது. திமுக இலக்கியங்களை காப்பியங்களை திருக்குறளை பேசி எழுந்து வருது. அந்த சமயத்துல இவரும் பேசுறார், திருக்குறள் மாநாடு போடுறார் நாற்பத்தி ஒன்பதுல. தொடக்கத்துல எதிர்ப்பு, அப்புறம் நாற்பத்தி ஒன்பதுல மாநாடு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பெரியார் இறப்பதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு காலம் இந்த திருக்குறளை கட்டிக்கிட்டு அழுவிங்க அப்படிங்கிறார். அப்ப என்னாச்சு, திருக்குறள் மீது ஏன் அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி? வள்ளுவர் படத்தை தூக்கி வீசிட்டு பாரதிதாசன் படத்தை வைங்கிறார். இல்ல பாரதிதாசன் இருப்பாரா? அப்ப அவருக்கு இயல்புல மொழி மீது தீராத வன்மம், காழ்ப்புணர்ச்சி. tamil தாயின்னு சொல்றோம், அது அது உருவகப்படுத்துறோம், உவமையா சொல்றோம். மொழியை வந்து தாய் போல கொண்டாடுறதுக்காக. அந்த tamil தாயின்னு சொல்றப்ப உங்க tamil தாய் மூவாயிரம் ஆண்டா இருக்கா, யாரை படிக்க வச்சா அப்படிங்கிறாரு. tamil தாய் கொம்பா முளைச்சிருக்கு அப்படிங்கிறாரு. tamil தாய் வாழ்த்துனா கடவுள் வாழ்த்து வேண்டாம்னு சொன்னா tamil தாய் வாழ்த்து வைப்பியா? ஒரு இடத்துல மலத்தை இருக்கு இடுன்னு சொன்னா அந்த இடத்துல வேற என்ன வைக்கணும்னு கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அப்ப பெரியாருக்கு வந்து மொழி குறித்து பற்று இல்லை, மொழி குறித்து பற்று இல்லை, மொழி வழி தேசியம் குறித்து பார்வை இல்லை, தேசம் குறித்து தேசியம் குறித்து எந்த பார்வையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழிகள்லாம் ஒரே மொழிங்கிறார். ஒரே மொழி வெவ்வேறு பேச்சு வழக்குங்கிறார். அப்புறம் வந்து அவர் வந்து மொழி மொழி குறித்து சொல்றப்ப, அதாவது நீங்க தமிழர்கள் வந்து ஆங்கிலத்தை எழுதணும், ஆங்கிலத்தை எழுதணும்னா டங்கிலீஷ். இப்ப வாடா அப்படின்னா விஏஏ டா டிஏ வாடான்னு எழுதுறோம்ல, அப்படி இங்கிலீஷ் தங்கிலீஷ் எழுதணும், தமிங்கிலத்தை எழுதணும். அப்படி எழுதினாதான் உலக அளவுல tamil போய் சேரும் அப்படிலாம் சொல்றாரு. என்ன வித மொழியியல் ஆராய்ச்சி! இதுல வந்து பெரிய முரண்பாடுகள், குளறுபடிகள், சறுக்கல்கள், தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்கு தான் நிலைப்பாடு எடுத்தார். அண்ணா மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக பதினெட்டு ஆண்டுகள் திமுகவை திட்டி தீர்த்தார். அண்ணா ஆட்சியை பிடிச்ச பிறகு இந்த ஆட்சியை உங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறேன்னு பெரியார்கிட்ட போய் போய் அங்க சமர்ப்பிச்ச பிறகு அன்னைக்கு பெரியாரோட அந்த ஈகோ அதோட விளக்கிடுது, தன்முனைப்பு போயிருது. போயிட்டு அது வரைக்கும் கண்ணீர் துளி கட்சி, இந்த கண்ணீர் துளி கட்சி தடை போடணும்னு சொன்ன பெரியார் ஈவேரா அதுக்கு பிறகு திமுக வந்து இந்திய அளவில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது. நிறைய முரண்பாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து காகித மில்லத்து, கண்ணிய மிகு காகித மில்லத்து வந்து அண்ணாவோட போயிடுறாரு. அண்ணாவோட போனதால அவர் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடாக இங்க பாத்துக்கலாம், மிக கடுமையா இஸ்லாமிய மக்களை சாடுறார். இஸ்லாமியன்னு சொல்லல, முஸ்லீம்னு சொல்லல, துளுக்கங்கிறார். பார்ப்பானுக்கும் துளுக்கனுக்கும் இங்க என்ன உரிமைங்கிறார்.
பார்ப்பானுக்கு பயந்து துளுக்கனுக்கு நாம வந்து இடஒதுக்கீடு கொடுத்தோம், அது சாணியில மிதிக்க மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு மலத்தை மிதிச்சது போல ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இடஒதுக்கீடு இன்னைக்கு வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு எவ்வளவு இருக்குது? இன்னைக்கே வந்து சச்சார் கமிட்டில நிறைய சொல்லுது, எட்டு விழுக்காடு வர வரைக்கும் சொல்றாங்க. ஆனா இங்க மூணு விழுக்காடு நம்ம தான் இருக்குது இன்னைக்கே. அப்ப அன்னைக்கு என்ன இருந்திருக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்கு? அப்ப அந்த இடஒதுக்கீடு கொடுத்ததை கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம நாம இவ்வளவு இது சகிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாம போய் பாகிஸ்தான்ல பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு. காங்கிரஸை ஒழிகன்னு சொல்றான், காங்கிரஸ் ஒழிகன்னு சொல்றான், நம்மளால பாப்பா ஒழிக பாப்பா ஒழிக முஸ்லீம் ஒழிகன்னு சொல்ல முடியுதுங்கிறது. கடைசியா பார்த்தா முத்தாய்ப்பா பார்த்தா அவர் சொல்றாரு, இங்க உனக்கு என்ன வேலை, பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போ, நீ தமிழன் தான், tamilnadu சரித்திரத்துல நீ யார் அப்படின்னு துளுக்கன்னு சொல்லி பேசுறாரு. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்தும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் நேரடியாக சொல்லாம இலைமறை காயா சொல்ற விஷயங்களை பாஜகவோட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள், ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள், சங் பரிவாரோட நிர்வாகிகள் வந்து வெளிப்படையா சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு சொல்றத அறுபத்தி ரெண்டுலயே எந்த தயக்கம் இல்லாம சொன்னவர் ஈவேரா. முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கிறார், அவங்களுக்கு என்ன உரிமைன்னு கேட்கிறாரு. பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறார். ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் அவங்க சொல்றாங்க, இது பத்தி பேசுறப்ப சொல்றாங்க, இது என்ன அப்படியே யோகி ஆதித்யநாத் சொல்ற மாதிரியே இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன தர்க்க நியாயம் கற்பிக்க போறாங்க? அப்ப வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இந்த அடிப்படையில் தான் பெரியார் எடுத்திருக்காரு. நிறைய சறுக்கல் நிறைய எடுத்து போட்டோம்னா வந்துகிட்டே இருக்கு வத வத வதன்னு. அப்ப நாம திரும்ப திரும்ப சொல்றது இந்த முரண்பாடுகளை சொல்லுங்க, பெரியார் மீதான விமர்சனத்தை சொல்லுங்க, சொல்லிட்டு அவரோட பங்களிப்பு ஐம்பது விழுக்காடா ஐம்பது விழுக்காடுன்னு பதிவு பண்ணுங்க, ஐநூறு விழுக்காடு, ஆயிரம் விழுக்காடு, ரெண்டாயிரம் விழுக்காடு அவர் தாங்க எல்லாமே அப்படின்னா இதை மான தமிழர்கள் அனுமதிக்க முடியாது. இந்த பெரியார் பிம்பத்தை கட்டி அமைப்பதற்கு பின்னாடி ஒரு பெரிய ஆதிக்க அரசியல் இருக்கு. அது dravidam அப்படிங்கிற அரசியல், மாற்று மொழிக்காரங்க ஒளிஞ்சுக்கிற அரசியல். அப்ப இந்த பிம்பத்தை கட்டி கட்டி இன்னைக்கு அண்ணன் seeman விமர்சனம் வச்சோம்னா பதில் சொல்ல முடியல. உறவு முறை குறித்து சொல்றாரு, அந்த உறவு முறை குறித்து சொல்றதுக்கான ஆதாரம் கேட்கிறாங்க. இது நுட்பமான அரசியல். ஏன்னா அண்ணன் ஒரு விமர்சனத்தை வைக்கல, பெரியாருங்க பிம்பம் குறித்தான பல கேள்விகளை வைக்கிறாங்க. பல கேள்விகளை வைக்கிறப்ப இந்த உறவு முறை குறித்து பெரியார் சொன்னதாக பதிவு பண்றாங்க. இப்ப என்ன பண்ணணும்? இந்த எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்லணும். அண்ணன் வைத்த மற்ற விமர்சனங்கள் குறித்து ஒரு வார்த்தை மறுத்து பேசல. உறவுமுறையை குறித்து எப்படி பேசலாம்? அப்ப மத்த சொல்ற கருத்துக்களை பூரா இந்த திராவிட கூட்டம் ஏத்துக்குதா? மத்த பெரியார் மீதான விமர்சனத்தை ஏத்துக்குதா? அது குறித்து மறுமொழி சொல்லலையே. இந்த உறவுமுறை குறித்து சொன்னது தானே கேட்கறாங்க. விடுதலை இதுல வந்து நீ நாட்டுடைமையாக்கு, நாட்டுடைமையாக்கி விடு, எல்லாருக்கும் கொடுத்துரு, அதுல ஆய்வு பண்ணுவோம், பகுப்பாய்வு பண்ணுவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம், அப்ப தெரிஞ்சு போவோம். இப்ப திரும்ப படிக்கிறப்பான தெரியுது பாகிஸ்தானுக்கு போன்னு முஸ்லீம் சொல்றாரு பெரியார்னு.
அதை நான் வெளில விட மாட்டேன் அப்படின்னு இழுத்து பூட்டி வச்சுக்கிட்டு ஆதாரத்தை கொடுத்தா எங்க கொடுக்கறது? இது ஒரு பக்கம். அப்புறம் வந்து திமுகவும் திடீர்னு பாசம், பயங்கர பாசம் பெரியார் மேல. முரசொலியில பெரியாரை வந்து வாடகை வாயிடணும், பெரியார் தூக்கு போட்டுக்கிற மாதிரியும் யாரும் உச்சரிக்க முடியாத உள்வாங்கி சிரிக்க முடியாத தலைவர்னு சொல்றவங்க பெரியார காமராசர் சிரிச்சிட்டது போலவும் நிறைய கேலி சித்திரங்களை போட்டிருக்காங்க. அதே போல பக்தவச்சன ஆட்சி காலத்துல ஏன் பெரியார பாதுகாப்பு சட்டங்களை கைது பண்ணல அப்படின்னு அன்னைக்கு கருணாநிதியே கேட்டிருக்காரு சட்டமன்றத்துல, அவை குறிப்புகளாக இருக்குது. அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுகவோட ஆட்சி காலத்துல பெரியார் சிலையை திமுக காரங்களே உடைச்சாங்க. உடைச்சவங்களை கைது பண்ணல, உடைச்சவங்களை கட்சி நீக்கல. மாறாக அன்னைக்கு அவங்களோட முரண்பட்டு மோதிட்ட பெரியார் திகாவை சேர்ந்த பெண்கள் உட்பட பல பேர் கைது பண்ணாங்க. இதான் வரலாறு. உண்மையிலேயே பெரியார் சிலைக்கு அக்கறை இருக்குன்னா பெரியாரை விட, அம்பேத்கரை விட, அண்ணாவை விட ராமர் தான் திராவிட மாடலுக்கு முன்னோடி, சமூக நீதி காவலங்கிறாங்க. பெரியாருக்கு முன்னோடி ராமர்னா அதுக்கு ஆதாரம் என்ன? எந்த அடிப்படையில் அமைச்சர் ரகுபதி சொன்னாரு பெரியாருக்கு முன்னோடி ராமரா, ராமர் சமூக நீதி காவலரான்னு இந்த பெரியார் சிலை போராட்டம் பண்ணலையே. திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு ஒரு அமைச்சர் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறாரு, சாதிய பெருமிதம் பேசுறாரு. அதுக்கு தான் அந்த பெரியார்கள் வந்து அணித்தரலையே. அப்புறம் பார்த்தா சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு சொல்லவே தேவையில்லை. தில்லை நடராஜர் கோயிலுக்கு போறப்ப டீச்சர்களை பார்த்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுப்பதான் மனு தர்மங்கிறார். ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுப்பதான் மனு தர்மங்கிறார். மனு தர்மத்தை கடைபிடிக்க சொல்றாரு. அப்ப அவருக்கு எதிராக இதுங்களை இழந்தையே திடீர்னு அப்படியே பாசம் பற்று வந்து இதெல்லாம் ஒரு நாடகம், இதெல்லாம் ஒரு நாடகம். நீங்க பிம்பத்தை உயர்த்தி அந்த பிம்பத்தை வச்சு ஓட்டிடலாம், வண்டி ஓட்டிடலாம் நினைக்கலாம். இவ்வளவு ஆண்டு ஓட்டிட்டீங்க, இனி ஓட்ட முடியாது. இந்த போலி பிம்பங்கள் நொறுங்கி விழும். இதுக்கு எழுபது வழக்கு எழுநூறு வழக்குன்னா அண்ணன் முதல் நாள் பத்திரிகை சந்திப்பு கிழிச்சு தொங்க விட்டாங்க, அடுத்த நாள் பத்திரிகை சந்திப்பு கிழிச்சு தொங்க விட்டாங்க, இன்னைக்கு பத்திரிகை சந்திப்பு கிழிச்சு தொங்க விடுறாங்க. அந்த பத்திரிகை சந்திப்பெல்லாம் இன்னைக்கெல்லாம் பொதுக்கூட்டமா இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, நெருப்பா இருந்துச்சு. இந்த வழக்கு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இந்த அச்சுறுத்தல், இந்த உருவமையை கொளுத்துறது, சுரட்டி ஓட்டுறது, ஆபாசமா திட்டுறது, வசைபாடுறது, தனிநபர் தாக்கல் எடுக்கிறது, இது எதுக்கும் வந்து பணிகிற ஆட்கள் இல்லை. அண்ணன் சொன்னது போல தலைவரோட துவக்கா ஈவேராவோட கைத்தடியான்னு பார்த்துருங்கிறதான் யதார்த்த நிலை. அதனால அவசரப்பட்டு ஒட்டு மொத்தமா பொங்கி தீர்த்துறாதீங்க. இன்னும் நிறைய நிறைய சம்பவங்கள் காத்திருக்கு. எல்லாத்துக்கும் கதறணும், பொங்கணும், பதறணும், கண்ணீர் வடிக்கணும், ஒப்பாரி வைக்கணும், ஓலமிடணும். அதெல்லாம் காத்திருங்க. இன்னும் நிறைய சம்பவங்கள் அதிரி புதிரியா காத்திருக்கு.